Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் chickenrecipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கொத்தமல்லி தலையை வச்சு chickengravy செஞ்சுருக்கிறோம். இது ரொம்பவே சுவையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த chickenrecipe எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இந்த பொருட்களை எல்லாத்தையும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்களை எடுத்துக்கோங்க. அதில் முக்கால்வாசி அளவுக்கு இஞ்சி துண்டுகளை எடுத்துக்கிடலாம். ஒரு நாலு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கெட்டு கொத்தமல்லி தழை, ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அந்த கொத்தமல்லி கீரைகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொத்தமல்லி கீரை சேர்க்குறோமே chickenrecipe எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயத்தில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயோட ஒரு மூணு பல்லாரியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ரெண்டு மூணு எனக்கு கருவேப்பிலை கொத்தும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். அதே சமயத்தில் அந்த வெங்காயத்தில் உப்பு பிடிச்சி சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப முழுமையாக வதக்கணுங்கிறது கிடையாது. இப்போ தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருட்கள் சேர்க்கும் போதுல தீ அதிகமாக வச்சிடாதீங்க. குறைவான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதிகமாக தீ வச்சிங்கன்னா கருகிட்டுனா அதனுடைய ஃப்ளேவரே அப்படியே மாற்றி விட்டுரும். இந்த அளவுக்கு, அதாவது ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீசஸை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துக்கோம், நல்லா பார்த்து பக்குவமாக உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. அந்த எண்ணெயில் அந்த சிக்கன் பீசஸை நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு நம்ம குக் பண்ணும் போச்சுல அந்த சிக்கன் பீசஸ்லேருந்தே நிறைய தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா அதுலேருந்தே நம்மளுக்கு விட்டு வந்திருக்கு. இப்போ ஒரு ஆட்டம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிற அந்த கொத்தமல்லி கீரை பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கோங்க. இது குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வேணுமா, இல்லை கிரேவியாக வேணுமா, இல்லை செமி கிரேவியாக வேணுமான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் முக்கியமாக அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இடையில அப்பப்போ நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க, சரியா? அல்லது அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் பீசஸும் நம்மளுக்கு ஒரு எண்பது சதவீத அளவுக்கு நல்லா குக் ஆகி வந்திருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் மூடி போட வேண்டாம். சீக்கிரமாக கொஞ்சம் கட்டியாகணும்னு நினச்சிங்கன்னா திறந்து வச்சு நீங்கள் நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
இப்போ பாருங்கள், இது நீங்கள் ஒயிட் ரைஸ் கூடயோ இல்லை இட்லி தோசை சப்பாத்தி கூடயோ தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி. மசாலா பொருட்களும் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே கம்மி தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.